ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு மார்கழி மாதம் 7வது நாள். திருப்பாவையினுடைய 7வது பாசுரம் என்ன, அதனுடைய பொருள் என்ன, பலன்கள் என்ன, திருவெம்பாவையினுடைய 7வது பதிகம் என்ன, அதனுடைய பொருள் என்ன, பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல திருப்பாவையினுடைய 7வது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். கீச்சு கீச்சு என்று எங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாசனரும் குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ, நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசம் உடையாய் திரவேலோ ரெம்பாவாய். இது ஆண்டாள் நாச்சியார் கொடுத்திருக்கின்ற திருப்பாவையினுடைய 7வது பாசுரம். இந்த பாசுரத்தினுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். கீச்சு கீச்சு என்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணேன்னு ஆரம்பிச்சிருக்கார். அதாவது தோழிகளெல்லாம் ஒவ்வொரு தோழியாக எழுப்பி கொண்டு அவர்கள் வழிபாட்டுக்காக கிளம்பி கொண்டிருக்கின்றார்கள். இப்போ இந்த தோழியினுடைய வீடு வந்து விட்டது. அவள் இன்னும் எழாமல் தூங்கி கொண்டிருக்கின்றாள். அவளை எழுப்பும்போது என்ன சொல்றாங்க, கீச்சு கீச்சுன்னு சப்தம் போடுமே அந்த வலியன் குருவிகள், அந்த குருவிகளினுடைய கீச்சிடுகின்ற சப்தம் கேட்க ஆரம்பித்து விட்டது, அது கூட உனக்கு கேட்கவில்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கப்புறம் பாருங்க, காசும் பிறப்பும் கலகலப்ப கைப்பேர்த்து வாசனரும் குழல் ஆய்ச்சியர் மத்தினால் அப்படிங்கிறாங்க. வாசனரும் குழல்னு சேர்த்து சொல்றாங்க. அழகிய மனம் வீசுகின்ற கூந்தலை உடைய அந்த ஆயர் குல பெண்கள் தயிர் கடையிற ஓசை, தயிர் கடைய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி தயிர் கடையும் பொழுது அவர்கள் அணிந்திருக்கின்ற அணிகலன்கள் எழுப்புகின்ற ஓசை இருக்கு இல்லையா, அது மிக ரம்யமாக இருக்கும். அந்த ஓசையும் கூட கேட்க ஆரம்பித்து விட்டது அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் சொல்றாங்க. அப்படி சொல்றதுல இருந்து அப்போதைய ஆயர் குல பெண்கள் எவ்வளவு செல்வச் செழிப்போடும் இருந்திருக்கின்றார்கள் அப்படிங்கிறதையும் இதுல சேர்த்து சொல்றாங்க. தயிர் கடையும் பொழுது அவர்கள் அணிந்திருக்கின்ற அணிகலன்களின் ஒலியே கேட்க ஆரம்பித்து விட்டதுன்னா அவங்க எவ்வளவு நகைகள் அணிந்திருப்பார்கள், அணிகலன்கள் அணிந்திருப்பார்கள் அப்படிங்கிறத சேர்த்தே இந்த பாடல்ல சொல்றாங்க. அதற்கப்புறமாக நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோ ரெம்பாவாய்ன்னு சொல்லியிருக்காங்க. நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தின்னு ஆரம்பிச்சிருக்காங்க இல்லையா. அந்த நாயக பெண் பிள்ளாய் அப்படின்னா எல்லோரையுமே நான் தலைமை ஏற்று வழிபாட்டுக்கு அழைத்து செல்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ நேற்று தூங்குறதுக்கு போன, ஆனால் நீ இன்னும் எழுந்திருக்கவே இல்லை.
நாங்களெல்லாம் நாராயணனான அந்த கேசவனை புகழ்ந்து பாடுவதற்காக கிளம்பிட்டோம், பாடிக்கிட்டே கிளம்பிட்டோம், அதுவும் காதில் விழலையான்னு கேட்குறாங்க. இந்த கேசவனை அப்படிங்கிறது ஒரு சிறப்பான ஒரு நாமாவளி அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா பெருமாளுக்கு இருக்கின்ற பல திருநாமங்களிலே இந்த கேசவாங்கிற திருநாமம் சிறப்புக்குரியது. இந்த கேசவாங்கிற திருநாமத்தை 7 முறை சொல்லிட்டு நாம் தினமுமே நம்முடைய அன்றாட பணிகளை ஆரம்பித்தோம் அப்படின்னா அன்றைய பணிகள் தங்குதடையின்றி முடியும் அப்படிங்கிறது நம்முடைய நம்பிக்கை. கேசவன் அப்படிங்கிற அந்த சொல்லுக்கு தடைகளை நீக்குபவர் அப்படின்னு பொருள். அதனால தான் இந்த கேசவா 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 கேசவான்னு 7 முறை ஒரு நாளைக்கு காலையில் எழுந்த உடனே நம்முடைய வேலைகளை ஆரம்பிக்கும் முன்பாக 7 முறை இந்த கேசவாங்கிற திருநாமத்தை சொல்லிட்டு நம்முடைய வேலைகளை ஆரம்பித்தோன்னா அன்றைக்கு நடக்கின்ற காரியங்கள் அனைத்தும் தடையின்றி தாமதமின்றி விரைவிலேயே நமக்கு அந்த காரிய சித்தி அப்படிங்கிறது கிடைக்கும். அப்படிங்கிறத தான் இந்த கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் இந்த கேசவாங்கிற திருநாமத்தையும் சேர்த்தே சொல்லியிருக்கின்றார். அடுத்ததாக திருவெம்பாவையினுடைய 7வது பதிகம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கரியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனன்றே வாய் திறப்பாய் தென்னா என்னா முன்னந்தீசேர் மெழுகொப்பாய் என்னானை என்னரையன் இன் அமுதன் என்று எல்லோமும் சொன்னோங்கேள் வெவ்வேறாய் இன்னந்துயிலுதியோ வன்னஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோரெம்பாவாய். இது மாணிக்கவாசக பெருமான் அருளியிருக்கின்ற 7வது திருவெம்பாவை பதிகம். இந்த பதிகத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னா, அன்னே இவையும் சிலவோ பல அமரர்னு ஆரம்பிச்சிருக்கார். தாயினும் மேலான பெண்ணே, உன்னுடைய சிறப்பான தன்மைகளிலே இந்த தூக்கமும் ஒன்றோன்னு மிக அழகாக கேலியோடு ஆரம்பித்திருக்கின்றார் மாணிக்கவாசக பெருமான். தேவர்களாலே சிந்திப்பதற்கும் அரியவன் அப்படின்னு நம்ம பார்த்தோம் முன்னாடி பதிகங்கள்லாம். தேவர்கள் மட்டும் 33 கோடி தேவர்கள் மட்டும் இல்லாமல் மனிதர்கள் மட்டும் இல்லாமல் யாராலையுமே அவனை யூகிக்க முடியாத ஒரு பெருமையை பெற்றவன் நம்முடைய சிவபெருமான். மிகுந்த புகழுடையவன் சிவபெருமான். சிவனுக்கு உரிய திருநீறு ருத்ராட்சம் முதலான சின்னங்களை அணிந்தவர்களை கண்டாலே சிவசிவான்னு சொல்லுவியே, அப்படிப்பட்ட இறைவனை நாங்கள் தென்னா என்னான்னு சொல்கிறாங்க. அந்த சொல்லியிருக்காரு இல்லையா, தென்னாடுடைய சிவனே போற்றின்னு சொல்லும் பொழுது தீயில் பட்ட மெழுகை போல உருகி உணர்ச்சி வசப்படுவாயே, அந்த சிவன் எனக்குரியவன், என் தலைவன், எனக்கு இனிய அமுதம் போன்றவன் அப்படின்னெல்லாம் நீ சொல்லுவியே, அதையெல்லாம் நாங்கள் எவ்வளோ சந்தோஷமாக கேட்டோம், எவ்வளோ சந்தோஷமாக உன்னை புகழ்ந்தோம் அதை கேட்டுட்டு.
இதையெல்லாம் கேட்டுட்டு நீ இப்போ உறங்கிட்டு இருக்கிறாயே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க அந்த பெண்கள். பெண்களினுடைய நெஞ்சம் இறுகி போனதாக இருக்கக்கூடாது. ஆனால் நீ பாரு, நாங்கள் இவ்வளோ தூரம் சொல்லியும் இன்னும் எழாமல் தூங்கிட்டு இருக்கிறாயே, அந்த தூக்கத்தை நீ ஒரு பரிசாக கருதுகிறாயா அப்படின்னு கேட்குறாங்க தோழிகள். அதிகாலை வேளையில் தூங்கவே கூடாது. நம்முடைய பணிகளை 4, 4:30க்கெல்லாம் துவங்கிடணும். மார்கழியில் பனி அடிக்குதே அப்படின்னால காரணம் சொல்லக்கூடாது. எல்லா தட்ப வெப்பங்களுக்கும் தகுந்தாற் போல நம்முடைய உடலை நாம் பண்படுத்தி கொள்ள வேண்டும். காலை தூக்கத்தில் இருந்து விடுபடுபவர்கள்தான் வாழ்விலே வெற்றி பெறுவார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. சூரியனை பார்க்காத ஒவ்வொரு நாளும் வீணான நாள் அப்படின்னு தான் நம்முடைய சாஸ்திரம் சொல்லுகிறது. நிறைய நல்ல விஷயங்களை நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார் மாணிக்க வாசக பெருமான். முதல்ல அதிகாலை வேளையில தூங்கக்கூடாது. நம்முடைய அன்றாட பணிகளை அதிகாலையிலேயே துவங்கிவிட வேண்டும். எல்லா தட்பவெட்பங்களுக்கும் தகுந்தாற் போல நம்முடைய உடலை பண்படுத்தி கொள்ள வேண்டும். இதெல்லாம் சொல்றார் மாணிக்க வாசக பெருமான். இதிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய கருத்து என்ன அப்படின்னா, அதிகாலை வேளையில எழுந்திருச்சு நம்முடைய பணிகளை ஆரம்பிக்கணும்னா அதிகாலையிலே பிரம்ம முகூர்த்தத்திலேயே நாம் இறைவனை வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது நமக்கு காரிய சித்தியை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பாடலினால் நமக்கு கிடைக்கின்ற பலன். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmegam News YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.